அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் 1215. நனவினால் கண்டதூம் ஆங்கே கனவும்தான் கண்டபொழுதும் இனிது. நேரில் கண்டபோது என்ன இன்பம் கிடைத்ததோ அது கனவு கண்டபோதும் கிடைத்தது. The pleasure I got in person with my lover was obtained from him even in the dream also. துழிப்பா, நனவில் நான் பெற்ற இன்பம் கனவிலும் தருகிறார் என் காதலர். நனவில் நான் பெற்ற இன்பம் கனவிலும் தருகிறார் என் காதலர். கவிப்பேரரசு உரை. இன்பம் இருவகைப்பட்டது தோழி, ஒன்று கொண்ட பொழுது, இன்னொன்று கண்ட பொழுது. நனவில் கொண்ட பொழுது கண்ட இன்பமும் கனவில் கண்ட பொழுது கொண்ட இன்பமும் வெவ்வேறு அல்ல, ஒன்றுதான் எனக்கு. கண்ட பொழுது கொண்ட பொழுது. அருமையான உரை. கனவு காண்கிறோம். அந்த கனவுல கணவர் வருகிறார், காதலர் வருகிறார், தலைவர் வருகிறார், தலைவியுடன் இருக்கிறார், மகிழ்கிறார், பேசுகிறார். இருவரும் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. அது பனி குழம்பின்னு சொல்றாங்க, ஏதோ அந்த மாதிரி ஐஸ்கிரீமுக்கு தமிழ்ல. அதை போய் சாப்பிட்றாங்க. அப்புறம் ஒரு குழம்பி குடிக்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க. சில பேர்த்துக்கு இந்த சில்லுன்னு ஒன்று சாப்பிட்டோன்னே சூடா ஒன்று சாப்பிடணும்னு ஆசை வரும். அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு ஆசை வருது. ஒரு கோயிலுக்கு போறாங்க. கோயில் முடிச்சுட்டு அப்படியே ஆத்தங்கரையில் உட்காந்து ரெண்டு பேரும் அகமகிழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல எல்லாம் ஒரே பெரிய அலங்காரமா இருக்கு. அறைக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. இது கனவில் நடக்கிறது. கணவன் திரும்பி வர்றான், ஒரு ஓராண்டு கழிச்சு திரும்பி வர்றான், அல்லது சில மாதங்கள் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து திரும்பி வர்றான். வந்தோடனே தலைவி இந்த கண்ட கனவை அப்படியே செயலாக்கம் கொள்கிறார், செயலாக்கம் கொடுக்கிறாள். எல்லாமே நடக்குது. அப்ப ரெண்டுலுமே அவளுக்கு இன்பம் கிடைக்குது அப்படின்னு அவ மகிழ்ச்சி அடைகிறாள். இன்னும் சிலர் நனவில் இதெல்லாம் எதுவுமே திட்டமிடாமல் நடந்திருக்கும். கணவன் திடீர்னு வந்திருப்பான், அவன் அங்கங்க போலான்னு சொல்லிட்டு வெளியூர் போயிருப்பாங்க, கொடைக்கானல் போயிருப்பாங்க, ஒண்டர்லா போயிருப்பாங்க, இந்த மாதிரி சில இடங்கள் போயிருப்பாங்க, குழந்தை குட்டிகளுடன் போயிருப்பாங்க, தனியாகவும் போயிருப்பாங்க. அங்கெல்லாம் மகிழ்ச்சியான பொழுதுல இருந்திருப்பாங்க. இந்த மகிழ்ச்சியான பொழுது அவளுக்கு தலைவன் பிரிந்த பிறகு கனவாகவும் வருகிறது தூக்கத்தில். அப்ப அதே இன்பம் நனவில் அவள் கண்ட அதே இன்பம் கனவிலும் கிடைக்கிறது. அதனால அவளுக்கு இன்பம் என்பது நனவில் கிடைக்கிறது, அதே போன்ற இன்பம் கனவில் அவன் வரும்பொழுதும் கிடைக்கிறது. அதனால கனவு அவனுடைய வாழ்க்கையின் மிகவும் இன்றியமையாத, தலைவியின் வாழ்க்கையின் மிகவும் இன்றியமையான பகுதியாகிறது அப்படிங்கிறத இந்த குறள்ல ஐயன் சொல்றார்.
இதுக்கு ஒரு பாடல். மண்ணை தொட்டாடும் சேலை சேலை கொண்டு, மார்பை தொட்டாடும் தாலி தாலி கொண்டு, மடியை தொட்டாடும் மாலை மாலை கொண்டு மகிழ்வேன். தினம் தினம் வாசம் கொண்டாடும் பூக்கள் பூக்கள் வைத்து, வாசல் கொள்ளாத கோலம் கோலமிட்டு, காதல் கொண்டாடும் கணவன் திருமடியில் மலர்வேன். கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாளனே, ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே. கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாளனே, ஒரே பந்தையில் ஒரே மேடையில் இருவருமே. இந்த பாடல் நல்ல ஹை பிச்சு, நல்ல வேகமாக பாடக்கூடிய, உச்சஸ்தாயில வேகமாக பாடக்கூடிய ஒரு பாட்டு, வேகமாக செல்லக்கூடிய ஒரு பாட்டு. இது ஆனந்த தாண்டவம் என்ற படத்துல ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்த இசையில நித்யஸ்ரீ, சுபா, வினிதா 3 பேரும் பாடியிருக்காங்க. இது பெண்கள் பாடும் பாடல் தான். இது எழுதியவர் கவிஞர் கபிலன். அவரும் நிறைய நல்ல பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் இது ஒரு அற்புதமான வேகப்பாட்டு. இந்த பாட்டுல என்ன கனவு காண்றா தலைவி அப்படின்னா, திருமணம் நடக்கிற மாதிரி கனவு காண்றா. அவ கட்டுற சேலை மண்ணை தொட்டு ஆடுதான், தாலி மார்பை தொட்டு ஆடுதான், மாலை மடியை தொட்டு ஆடுதான். தினம் தினம் வாசம் கொண்டாடும் பூக்கள் வைத்து, வாசமுள்ள பூக்கள், கனகாம்பர பூக்களோ காகித பூக்களோ வைக்கிறது இல்ல, வாசம் கொண்டாட குண்டுமல்லி, மல்லிகை, முல்லை, ஜாதி மல்லி, இந்த மாதிரி பூக்களை வைத்து வாசல் கொள்ளாத கோலம் கோலமிட்டு, அந்த காலத்துல கோலம் கோலம் எல்லாம் நிறைய நடந்தாங்க, இப்பெல்லாம் மறந்து போச்சு. காதல் கொண்டாடும் கணவன் திருமடியில் மலர்வேன், காதலை கொண்டாடக்கூடிய கணவனுடைய மடியில் நாம் படுத்து மலர்வேன் அப்படின்னு சொல்ற அற்புதமான ஒரு சொல்லை சொல்ல இருக்கிறேன். இது எல்லாமே எங்க நடக்குது? கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாளனே அப்படின்னு வருது. இதை தாங்க வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவும் தான் கண்ட பொழுதும் இனிது. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடல்பாளையம், நாளூர். நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.